செயலை விதையுங்கள், பழக்கம் உருவாகும். குணத்தை விதையுங்கள், உங்கள் எதிர்காலம் உருவாகும். உங்கள் அனைவருக்கும் Snehithi Suba channel சார்பாக ஆத்மார்த்த வணக்கங்கள். இது உங்கள் தோழி சுபலட்சுமி முத்துக்குமரன். இந்த மாதத்தோட, அதாவது தமிழ் மாதத்தோட முடிவுல அடுத்த மாத பிறப்புக்குள்ள நாம கொண்டாடப்பட வேண்டிய பண்டிகை ஒண்ணு இருக்கு. அது நம்மளோட மனசோட ஒன்றி போனதும் கூட. ஏன்னா இது சுமங்கலி பிரார்த்தனை பண்டிகை. தீர்க்க சுமங்கலி வரமும் செல்வ வளமும் அருளும் காரடையான் நோன்பு தான் அது. இது எப்படி கடைபிடிக்கிறது, இதோட கதை என்ன, அதை பத்தின பதிவு தான் இது. வாங்க பதிவுக்குள்ள போலாம். பங்குனி மாதம் பிறக்கும் வேலைக்கு முன்னாடி கொண்டாடப்பட வேண்டிய விரதமான காரடையான் நோன்பு புராண இதிகாசங்களால் போற்றப்படுற ஒண்ணு. இந்த விரதத்தை கடைபிடிக்கிறதுனால பெண்களுக்கு நித்திய சுமங்கலி பாக்கியம் கிடைக்கிறதோட வீட்டுல செல்வ வளமும் பெருகும். வீட்டில் இருக்கும் ஆண்களின் ஆரோக்கியமும் நீடிச்சு இருக்கும். இந்த விரதத்தை கடைபிடித்து பலன் அடைந்துள்ளவங்க நம்ம முன்னோர்கள் பலர். இந்த நோன்பிற்கு சாவித்திரி விரதம் அப்படின்ற பேரு கூட இருக்கு. மனமொன்றி வாழ்ந்த தம்பதிகளுக்கு உதாரணமாக சொல்லப்படுபவங்க தான் சத்தியவான் சாவித்திரி. ரெண்டு பேரும் ஒரு நாள் காட்டுல வாசம் செஞ்ச போது சத்தியவானின் உயிரை யமன் கவர்ந்து செல்லும் நேரம் வந்துச்சு. தன்னோட கணவருக்கு குறைந்த ஆயுள் அப்படின்னு தெரிஞ்சுதான் சாவித்திரி அவங்கள கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. அந்த நேரம் வந்தபோது அவங்க கூடவே இருக்கணும்னு சொல்லிட்டு அன்னைக்கு அவங்க வேறு அலுவல் பார்க்காம கணவரோட இருந்தாங்க. யமன் வந்ததும் சாவித்திரியின் கற்பின் திறத்தால் அவளால் யமனை காண முடிந்தது. தன்னோட கணவனை விட்டுவிட சொல்லி அவ ரொம்ப கேட்டுக்கிட்டா. ஆனா யமனோ தான் கவர்ந்த உயிர்களை ஒருபோதும் திருப்பித் தர முடியாதுன்னு சொல்லி நடக்கத் தொடங்கினான். அப்போது சாவித்திரி மனம் தளரல. அன்னை காமாட்சியை வேண்டத் தொடங்கினாள். காட்டுல கிடைச்ச பொருள்களை கொண்டு தன் பூஜைக்கான பொருள்களை தயார் செய்தாள். அன்னை காமாட்சிக்கு அடையும் வெண்ணையும் சமர்ப்பணம் செய்வது விசேஷம். ஆனா காட்டுல இவற்றுக்கு சாவித்திரி எங்கதான் போவா? எனவே மண் கொண்டு செய்த அடையையும் செடிகளிலிருந்து எடுத்த பாலையும் வெண்ணையாகவும் பாவித்து அன்னைக்கு பக்தியோடு நிவேதனம் செய்தாள். இவற்றையெல்லாம் பார்த்த யமனுக்கு வியப்புதான் ஏற்பட்டது. மனம் இறங்கி உனக்கு ஒரு வரம் தர்றேன் அப்படின்னு சொன்னான். அன்னையிடம் வேண்டிய வேண்டுதல் பலித்தது என்பதை புரிந்து கொண்ட சாவித்ரி போரில் பின்வாங்காத வீரமுடைய புத்திரர்கள் வேண்டும்னு கேட்டா. அன்னை காமாட்சியின் அருளால் யமனுக்கு மதிமயக்கம் உண்டாக அவன் சற்றும் சிந்திக்காமல் தந்தேன் என்றான். அடுத்த கணம் தன் தவற்றை உணர்ந்த யமன் சத்தியவான் உயிரை திரும்ப அளித்து அவர்கள் இழந்த சகல செல்வங்களையும் மீண்டும் பெறும்படி ஆசிர்வதித்தான்.
இந்த உலகத்துல எதை பெற வேண்டும் என்றாலும் அவற்றை முதலில் மனத்தால் நினைக்க வேண்டும். மன வலிமை இருந்தால் எண்ணிய எண்ணத்தின்படி செயல்பட்டு வாழ்வில் இலக்கை அடையலாம். இதத்தான் மனவியல் நிபுணர்கள் இன்னைக்கும் சொல்றாங்க. அன்னை காமாட்சியின் மனத்தின் அதிபதி என்கிறது புராணம். அவள் அருள் இருந்தால் மனம் அலைப்பாயாது, எண்ணிய எண்ணத்தை நிறைவேற்றும் அப்படின்னு வரலாறு. சாவித்ரியோட வாழ்வில் அவள் மனம் கலங்காது அன்னையை வேண்டியதும் யமன் மனம் தடுமாறி வரம் தந்தான் அப்படிங்கிறதும் உண்மைதான். மன வலிமை இருந்தால் எதிரி கூட நண்பனாவாங்க. அவர்கள் மூலமும் ஆதாயம் கிடைக்கும்ன்றது இந்த நிகழ்வு நமக்கு உணர்த்தும் ஒரு உண்மை. காரடையா நோன்பு மேற்கொண்டு அன்னை காமாட்சியை வழிபட்டால் நம்மளோட மனத்துல சிந்தனை குவியும், மன வலிமை அதிகரிக்கும். மனம் செம்மையானால் ஆரோக்கியமும் பெருகும், செல்வமும் சேரும். அதனால தான் அன்னை காமாட்சியை வழிபட இந்த விரதத்தை பரிந்துரைத்தாங்க நம்ம முன்னோர்கள். இந்த விரதத்தை எப்படி கடைபிடிக்கிறது? ரொம்ப ரொம்ப எளிமையான விரதம். விரத நாள்ல காலையிலேயே குளித்து தூய ஆடைகளை அணிந்து பூஜை அறையை சுத்தம் செய்து கோலமிடணும். பூஜைக்கு தேவையான கலசம் வைக்கணும். கலசம் வைக்கும் வழக்கம் இல்லாதவங்க வீட்டில் இருக்கும் அம்பிகையின் படத்தை மலர் சாத்தி வழிபடலாம். கலசம் அல்லது அம்பிகையோட படத்தின் மீது நோன்பு சரடை வைக்கணும். அம்பிகைக்கு உகந்த அஷ்டோத்திரங்களை சொல்லி பூஜை செய்யணும். பூஜைக்கு நிவேதனங்களாக வெண்ணெயையும் அடையும் சமர்ப்பித்து, உருகாத வெண்ணையும் உவப்பான காரடையும் நான் தருவேன், ஒரு காலும் என்னை விட்டு என் கணவர் நீங்காதிருக்க வேண்டும்னு சொல்லி வேண்டிக் கொள்ளணும். பின்பு வீட்டுல இருக்க மூத்த சுமங்கலிகளிடம் கொடுத்து நோன்பு சரடை கட்டிக்கொள்ளலாம். வீட்டுல மூத்த பெண்கள் இல்லாத நிலையில கணவனோ இல்லது பிற சுவாசினிகளோ அதை கட்டிவிடலாம். இந்த விரதத்தை கல்யாணமாகாத பெண்கள் மேற்கொண்டால் சீக்கிரம் அவங்களுக்கு திருமண வரம் கிட்டும், செல்வ வளம் சேரும்ன்றது ஒரு ஐதீகம். இந்த பூஜை செய்யும் போது காமாட்சி விருத்தமான காப்பு கூட சொல்லலாம். அழகான காஞ்சியில் புகழாக வாழ்ந்திடும் அன்னை காமாட்சி உமையே, மங்களம் சேர் கச்சி நகர் மன்னுகா மாட்சிமிசை துங்கமுள நாற்பதிகன் சொல்லவே திங்கள் புயமருவும் பணியணியும் பரமனுளன் தனின் மகிழும் கயமுகவை கரணிருதாள் காப்பு அப்படின்னு காமாட்சி அம்மனை நம்ம மனமாற வேண்டிக்கலாம். யமனையே வென்ற சாவித்ரி அவங்களோட நினைவா அந்த கதையும் நினைச்சுக்கிட்டு அவங்க எப்படி அம்மனை வழிபட்டு அதோட நோன்பிருந்து யமங்கிட்டேயே போராடி தன்னோட கணவரை மீட்டாங்களோ அதையும் நம்ம மனசுல நினைச்சு சரடு கட்டி கொள்ளும் போது சொல்ல வேண்டிய மந்திரம் தோரம் கிருஷ்ணாமி சுபகேச்ச ஹரித்ரம் தாராம் யகம் பர்த்துகு ஆயுஷ்ய சித்தியர்த்தம் சுப்ரீத பவ சர்வதா. இதை சொல்லிட்டு நாம நாளை, அதாவது மார்ச் 14ஆம் தேதி மாலை 5:30 முதல் 6:30 மணிக்குள்ள நாம இதை கட்டிக்கலாம். இந்த மாதிரி சரடி கொட்டு கொண்டு நாம வேண்டிக்கிட்டா கண்டிப்பா நம்ம நினைச்சது நிறைவேறும். எதையுமே நம்ம மனசுல நினைக்க நினைக்க அதுவே ஆழமா நமக்கு பதிஞ்சு அதுவே உண்மை நிகழ்வாகவும் நிகழக்கூடும். இதைத்தான் சைக்காலஜிஸ்ட் சொல்றாங்க. இது மிகவும் மிகவும் ரொம்ப ரொம்ப உண்மை. இது அதி அற்புதமான உண்மை. அதுக்கு தான் இந்த பூஜை புனஸ்காரங்கள். இந்த பூஜை புனஸ்காரங்கள் பண்ணும்போது நம்ம மனசுல அதை நினைச்சுப்போம். அந்த மனசுல நினைக்கிறதே ஆழமா பதிஞ்சு நமக்கு வாழ்க்கையை அமைஞ்சு நம்மளோட வாழ்க்கை செல்வமாகவும் செழிப்பாகவும் அதோட சந்தோஷமாகவும் இருக்க நம்ம முன்னோர்கள் இதை வகுத்திருக்காங்க. இந்த காரடையான் நோன்பு பத்தின பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறோம். உங்களுக்கு இந்த பதிவு பிடிச்சிருந்தா நீங்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம Snehithi Suba சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இன்னும் இது மாதிரி பதிவுகளோட உங்களை சந்திக்கிறோம். இத்துடன் விடைபெறுவது உங்கள் தோழி சுபலட்சுமி முத்துக்குமரன். வணக்கம், வாழ்க வளமுடன். ஆத்ம நமஸ்தே. ஹரே கிருஷ்ணா. வெற்றி உமதே.